அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் எத்தனை தவறுகள் நடந்தாலும், எத்தனை பாவங்கள் செய்தாலும் அவற்றையெல்லாம் துடைத்து ஒரு புது வாழ்வு கொடுக்கும் ஒரு நாள் இருக்கிறது என்றால் நம்புவீங்களா? அந்த நாள்தான் ஆடி கிருத்திகை. இன்று நான் உங்களுக்கு சொல்ல போகும் இந்த கதை உங்களின் மனதை ஆழமாக தொட்டு முருகனின் மீது உங்களின் நம்பிக்கையை பல மடங்கு உயர்த்தும் என்பதில் ஐயமில்லை. ஆடி மாதம், இந்த மாதம் முழுவதும் தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும் மாதம். ஆனால் கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாள் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரியமானது. ஏன் தெரியுமா? முருகன் கார்த்திகை பெண்களின் அருளால் வளர்க்கப்பட்டவர். அந்த கிருத்திகை நட்சத்திரமே அவரின் வாழ்வின் அடையாளம். ஆதலால் அந்த நாளில் அவரை வழிபட்டால் அவர் அருளை தவிர்க்க முடியாது என்பது நம்பிக்கை. பழைய காலத்தில் காஞ்சிபுரம் அருகே ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கு சத்தியவதி என்ற ஒரு பெண் வாழ்ந்தாள். அவள் பக்தி மிகுந்தவள். ஆனால் அவள் வாழ்க்கையில் ஒரு துன்பம். அவள் பிள்ளைகள் எல்லாம் சிறிய வயதில் இறந்து போய்விடுவார்கள். அவள் மனமுடைந்து, நான் ஏதோ பாவம் செய்திருக்க வேண்டும், அதனால்தான் இந்த துன்பம் என்று எப்போதும் நினைத்தாள். ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு சித்தர் வந்தார். அவர் சத்தியவதியின் மனக்கவலையை கண்டு, மகளே, உன் ஏழு பிறவிகளின் பாவங்களும் இன்னும் உன்னை துன்பப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அதை நீக்க ஒரு வழி உண்டு என்று சொன்னார். சித்தர் சொன்னதும் சத்தியவதி ஆவலுடன் கேட்டாள், என்ன அந்த வழி சாமி என்று. அதற்கு அவர் சிரித்து கொண்டே சொன்னார், இந்த ஆண்டு வரும் ஆடி மாத கிருத்திகை நாளில் முருகனை முழு மனதுடன் வழிபடு என்று. அன்று விரதம் இருந்து முருகன் கதையை கேள். அந்த நாளின் புண்ணியம் உன் ஏழு பிறவிகளின் பாவங்களையும் கழுவிவிடும் என்று சித்தர் சொல்ல, அதை சத்தியவதி கேட்டுக்கொண்டிருந்தாள். பக்தியில் மிகுந்த சத்தியவதிக்கு சித்தர் கூறிய கதை இதுதான். பழைய காலத்தில் ஒரு வணிகர் தவறுதலாக ஒரு தவசியை அவமதித்தான். அந்த தவசி கோபத்தில் அவனை சபித்தார். நீ ஏழு பிறவிகளும் துன்பத்திலேயே பிறந்து வாழ்வாய் என்று. அந்த வணிகர் ஏழு பிறவிகளிலும் பலவித துன்பங்களை சந்தித்தான். ஏழாவது பிறவியில் அவன் ஒரு நல்ல மனிதனாக இருந்தாலும் முந்தைய பிறவிகளின் பாவம் இன்னும் அவனை பின்தொடர்ந்தது. ஒரு நாள் அவன் முருகன் வழிபாட்டின் மகிமையை கேட்டான். ஆடி கிருத்திகை நாளில் கார்த்திகை பெண்கள் வழிபடும் இடத்தில் அவர் விரதம் இருந்து முருகனை துதித்தார். அந்த நொடியில் ஸ்கந்தர் அவருக்கு அருள்வாக்கு கொடுத்தார். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கின, இனி உன் வாழ்வு ஒளிமயமாகும் என்று. சித்தர் கூறிய கதையின் முடிவில் சத்தியவதியின் மனதில் மாற்றம் ஏற்பட்டது. சித்தர் கதையை முடித்ததும் சத்தியவதி மனதில் நம்பிக்கை வந்தது. அவள் ஆடி கிருத்திகை நாளில் விரதம் இருந்து முருகன் கதையை கேட்டாள். முருகன் அருளால் அடுத்த ஆண்டு அவளுக்கு பிறந்த மகன் நீண்ட நாட்கள் வாழ்ந்து நல்லவனானான். அவள் மனதில் இருந்த பயமும் துன்பமும் மறைந்தது.
இந்த கதையின் மூலம் நாம் அறியக்கூடியது என்னவென்றால், மனிதன் பாவம் செய்தாலும் தெய்வத்தின் அருளால் அவன் வாழ்வு மாறலாம் என்பதாகும். ஆனால் அந்த அருள் கிடைக்க முழு நம்பிக்கையுடன் பக்தியும் வேண்டும். முருகன் பக்தர்களின் மனக்கவலை மட்டும் பார்க்க மாட்டார். அவர்கள் செய்யும் நம்பிக்கை மிகு முயற்சியையும் பார்த்து உடனே அருள் செய்வார். ஆடி மாத கிருத்திகை நட்சத்திர நன்னாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்வார்கள் பக்தர்கள். ஆடி மாதம் வரும் கிருத்திகை என்பது சாதாரண நாள் இல்லை, மிக மிக விசேஷமானது. உன்னதமான இந்த நாளில் அவசியம் முருக வழிபாடு செய்தால் தீய சக்திகளை எல்லாம் நம்மை விட்டு ஓட செய்வான் முருகக் கடவுள். மனிதர்கள் மட்டுமல்ல, தேவர்களும் ஆடி கிருத்திகை விரதத்தை கடைபிடித்து பலன் அடைந்திருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக நாரத முனிவரை உங்களுக்கு தெரியும் தானே? ஆடி கிருத்திகை நாளில் நாரத முனிவர் விரதத்தை தொடங்கி தொடர்ந்து பனிரெண்டு வருடங்கள் கடைபிடித்தார். கந்தனை நினைத்து தவம் இருந்தார். இதனால் முருகப்பெருமானின் அருளையும் அவரிடம் இருந்து வரத்தையும் பெற்றார். அதன் பலனாக முனிவர்களில் முதன்மையானவர் என்றும் நாரத மாமுனி என்றும் உயர்ந்த நிலையை பெற்றார் என்கிறது புராணம். எனவே ஆடி கிருத்திகை விரதம் மேற்கொண்டால் உயர்ந்த பதவிகள் தேடி வரும் என்பது ஐதீகம். இத்தகைய பெருமை வாய்ந்த மகத்துவம் வாய்ந்த ஆடி கிருத்திகை நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? காலையில் நீராடி கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து மனதார பிரார்த்தனை செய்தால் நினைத்த காரியம் யாவும் கைகூடும் என்கிறார்கள் பக்தர்கள். ஆடி கிருத்திகை என்னும் நன்னாளில் மாலை நேரத்தில் அரிசி மாவினால் சர்க்கோண கோலமிட்டு சரவண பவ என எழுதி நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாத்தி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து கந்த கடவுள் முருகப்பெருமானை வணங்குங்கள். தமிழகத்தில் பழனி, திருப்பரங்குன்றம், திருத்தணி, வடபழனி, திருச்செந்தூர் முதலான முருகப்பெருமான் குடிகொண்ட கோயில்கள் அனைத்திலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் விசேஷ வழிபாடுகளும் நடக்கும். ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை குறைந்தது நூத்தி எட்டு முறையாவது இத்தகைய திருநாளில் சொல்லுங்கள். நண்பர்களே, இந்த ஆடி கிருத்திகை நாளில் முருகனை முழு மனதுடன் வழிபடுங்கள். அவரது அருள் உங்கள் ஏழு பிறவிகளின் பாவங்களையும் நீக்கட்டும். வாழ்க்கையில் ஒளி பரவட்டும். நன்றி.